வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ஷார்ட்டில் நம்ம வந்து இங்கே ரயில் டிரான்சிட் வந்திருக்கோம் சிஸ்டாவில். நவம்பர் மாதத்தில், அதுவும் வீக்கெண்டில் இப்படி ஒரு சூப்பர் வெதர் பார்க்குறதே ரொம்ப அபூர்வம். ஸோ அதே மாதிரி நமக்கு இப்போ சின்ன சிட்டியோட ஸ்பெஷல் அக்கேஷன் சேர்த்து நம்ம ஃபிலி ஒன் டே விசிட் போகிறதுனால இது ஒரு special day visit. Quiet ride emergency exit week days வந்து அது குவைட் ரைடாக இருக்கும். நமக்கு வீக்கெண்ட்னால எல்லாரையும் வசதி. இது நமக்கான ட்ரெயின் டிக்கெட் எடுத்துட்டோம். ஜெஃபர்சன் ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டோம். ஜெஃபர்சன் ஸ்டேஷன் டர்ன்ஸ்டைல்லேருந்து எக்ஸிட் ஆகி அடுத்த எலிவேட்டரில் ரீச் ஆகிட்டு இருக்கோம். சாரி, எஸ்கலேட்டரில். நம்ம பனானா லீஃப் வந்துட்டோம் சென்டர் சிட்டியில். யூட்டன்சில்ஸ்லாம் செட்டாக கொண்டு கொடுத்துட்டாங்க. அதுவும் நம்ம வந்து இண்டிவிஜுவலாக எடுத்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. சத்திய சிக்கனில் ரொம்ப ஸ்பெஷல் ஐட்டம் இந்த பீனட் சாஸ், சிக்கன் ஆகி ஒரு நூடுல்ஸ். இங்கே சத்திய சிக்கன் தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். இந்த டைம் சத்திய டோஃபு கேட்டோம். அப்புறம் அதே மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி பீனட் சாஸ் வச்சு வெஜ்ஜி டம்ப்ளிங் வந்து இந்த மாதிரி லீஃபில் வச்சிருக்காங்க. சிட்டி ஹால்குள்ளே போயிட்டு இருக்கோம். பெரிய டவர் கிளாக்கு. இங்கே ஒரு ஃபிஃப்டீன்த் சிட்டி ஹால் இருந்திருக்கு. பட் இப்போ அதோட என்ட்ரன்ஸ் க்ளோஸ் பண்ணிருக்காங்க. சிட்டி ஹாலுக்கு மூலமாக போகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மாதிரி நாலு வாசல். இங்கே இதுதான் வந்து சென்டர், ஃபிலியோட சிட்டி சென்டர் இடம். ஜம்போ காம்பஸ் ஒன்று வந்து கீழே ஃப்ளோரில் வரைஞ்சி வச்சிருக்காங்க. பின்னாடி ஒரு பெரிய காம்பஸ் மாதிரி இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோர்ட்யார்டு மாதிரி பின்னாடி போட்டு welcome போட்டுட்டு, அதோட இங்கே ஒரு கேமராவும் வெளியில் ஸ்ட்ரீட் லெவலில் ஒரு கேமரா வச்சு எல்லாரும் கம்யூனிகேட் பண்ணிக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. சும்மாவே சைன் லாங்குவேஜ் மாதிரி. சிட்டி ஹால் விட்டு வெளியில் எக்ஸிட் ஆகிட்டோம். இதோ நம்ம வந்து love park, brotherly love park வந்துட்டோம். ஃபிலடெல்ஃபியா சிட்டியோடது. அவ்வளோதான், எல்லாருக்கும் நன்றி.